ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில் அவங்க பார்க்க போகிறாங்க, மேலும் அந்த மாற்றங்கள் உண்மையாகவே நன்மை தரக்கூடிய மாற்றங்களா இல்லை தீமை தரக்கூடிய மாற்றங்களா, மேலும் தீமை தரக்கூடிய மாற்றமாக இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசா உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த மாரியம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் கிட்ட எல்லா விஷயமுமே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைல் என்று மற்றவர்கள் இவங்க மீது இருக்கும் திசையை ஒரு முறை பார்த்தாலே அவர்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய திறமையுடையவங்களாக மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. ஆனால் அவர்களுடைய இந்த திறனை பற்றி அவர்கள் ஒருபோதும் சட்டை செய்யவே மாட்டாங்க. ஒரு கூட்டத்தில் தாங்கள் தன் மிகவும் கவர்ச்சிகரமான நபர் என்பதை மிதுன ராசிக்காரங்க அறிந்தே இருப்பாங்க. ஆனாலும் அதை பற்றியெல்லாம் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் அவர்களை பாதிப்பதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலேயே சாகசங்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொழுதுபோக்கு நிறைந்த சாகசங்களை செய்வாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல இடத்துல தங்களுடைய சாகசத்தை காட்டி விடுவாங்க. திறமையான வாழ்க்கை துணைவரை தேடுவராக இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் மீது உங்களுக்கு ஒரு கண் இருந்தால் முதலில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களின் மனதில் இடம் பிடிப்பது அப்படிங்கிறது காற்றில் பறக்கும் பறவையை கைப்பற்ற முயற்சி எடுப்பது போன்றதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது மிக சரியாக தெரியும். உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லை என்று அவர்கள் ஒரு நொடி நினைச்சு விட்டாங்க அப்படின்னா உங்கள் விரல்களின் வழியே புகைகளை போல நழுவி விடுவாங்க. ஒரு முறை அவர்களுடைய கவனம் உங்கள் மீது விழுந்து விட்டால் வேறு எதை பற்றியும் கவலையே பட மாட்டாங்க.
உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் அழகாக நிரப்புவாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க யாரிடமும் கிடைக்காத புதுமையான அனுபவம் பெற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ரகசியங்கள் பலவே இருக்குது. அவர்கள் காற்று ராசியை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இதனால் அவர்களின் மனம் ஒரு இடத்துல நிலையாக நிற்காது. அடிக்கடி முடிவுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அவர்கள் ஒருவர் மீது அதிகம் அன்பு காட்டுபவர்களாகவும் இருப்பாங்க. சில நேரங்களில் இது அவர்களுக்கு காதல் தோல்வி அல்லது திருமண பந்தம் முறிதல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவர்களுக்கு வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். வசதியான வாழ்க்கையை அவர் விரும்புவாங்க, ஆனால் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதுமே புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிகமாக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கு எளிதாக இணங்குபவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் வாயு ராசியை சேர்ந்த ஆண்களையோ அல்லது நெருப்பு ராசியை சேர்ந்த ஆண்களையோ திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமா நிச்சயமாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மிதுன ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்றாம் தேதிக்கு பிறகு வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மன வருத்தங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக பேச்சுவார்த்தையில் இருந்துக்கோங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகுங்க. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவி தானாக வந்து செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்றாற் போல லாபம் கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மன நிறைவு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தங்களுடைய பணிகளை எச்சரிக்கையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சக பணியாட்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் மிதுன ராசியில் மிருக சிரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன விஷயம்லாம் எடுத்து அதாவது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை இந்த காலகட்டத்தில் உங்களால் பார்க்க முடியும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், மன தைரியமும் அதிகரிக்கும். புதிய தெளிவு, அதாவது புத்தி தெளிவு புதிதாக உண்டாகும். வாகன யோகம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான பலனை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் பார்ப்பாங்க. பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்து பாராட்டப்படுவாங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செல்வாக்கு உயரக்கூடும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிப்பீங்க. மேலும் மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. தாயாரின் உடல் நலத்தில் மட்டும் கவனம் செலுத்தி வருவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்ய இடத்துல மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களிடம் மென்மையை கடைபிடிங்க. நல்ல பெயர் கிடைக்கும். பணி மாற்றம் இருக்கும். புதிய இடத்துல பணி சுமைகள் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்துல உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. மற்றவங்களோட வேலையை சேர்த்து செஞ்சுங்க அப்படின்னா பலவிதமான சிக்கலில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. மேலும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்து வந்த சிக்கல் விலகி நன்மை கிடைக்கும். குடியிருக்கும் வீட்டினை மாற்றவும் இன்னும் சிலருக்கு வாய்ப்பு உண்டாகும். பண வரவுல ஓட்டம் இருக்கும். அதை உறுதியாக செலவழிப்பதனால் உங்கள் திறமை வெளிப்பட்டிருக்கு. இரக்கப்பட்டு செய்த உதவி கூட ஏன் செய்தோம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை வணங்கி வர குடும்பத்தில் சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ மிதுன ராசி என்பவர்கள் அனைவருமே பெருமாளுக்குரிய உகந்த நாள் சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு விரதம் இருந்து வாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் சுபிக்ஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம ஜூன் ஒன்று முதல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும், மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த மாரியம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த மாரியம்மன் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.